ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்மளே செஞ்சிடலாம். வெறும் இருபது ரூபாய் செலவு பண்ணால் போதும். கடைகளில் போய் முந்நூறுரூபா நானூறுரூபான்னு காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் peanut butter செஞ்சிடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நான் இந்த மாதிரி கப்பில் சரியாக ரெண்டு கப் அளவு கடலை சேர்த்துக்கிறேன். இது வறுக்காத கடலை. இதை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுகளில் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. கப்பு டம்ளர்னு எந்த அளவுகள் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்து நல்லா இந்த மாதிரி வாசனை வரும். நம்மளுக்கு நல்லா நறுமணமாக இருக்கும். அதே மாதிரி அதோட நிறம் மாறி இருக்கும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இதில் ஒன்று நல்லா சாப்பிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதோட தோல்கள்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோல்களோடய சேர்த்துக்கலாம். நான் தோல்களை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம எடுத்திருந்த அதே கப்லேயே அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போது இதை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிளெண்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஓரங்களை எடுத்து விட்டு மிக்சியில் சுற்றி எடுத்துக்க வேண்டியதான். இதில் நம்ம எண்ணெய் பட்டர்னு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் இந்த மெத்தடில் வெறும் ரெண்டு பொருளை வச்சு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பத்து நாள் ஆனாலும் கெட்டே போகாது. இதில் நிறைய புரத சத்துக்கள் இருக்குது. கடைகளில் கெமிக்கல்லாம் சேர்த்து நம்ம வாங்கி சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையாக வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டுங்க, கெட்டே போகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செலவே இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையாக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி நிலக்கடலையில் அதிகமான புரத சத்துக்கள் இருக்குது. அதிகம் விலை உள்ள பாதாம்களை விட்டுட்டு இந்த மாதிரி கம்மி விலையில் கிடைக்கிற புரத சத்துக்களை முடிஞ்சளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம ப்ரெட்டில் தடவியோ அப்படி இல்லைன்னா சப்பாத்தியில் ரோல் பண்ணியோ சாப்பிடலாம்.
அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.